தற்போதைய அண்மை செய்தி. பிரபல நகைச்சுவை நடிகர் கவுண்டமணியின் மனைவி சாந்தி உடல்நலக்குறைவால் காலமாகியிருக்கிறார். அவருக்கு வயது 67. பிரபல நகைச்சுவை நடிகர் கவுண்டமணியின் மனைவி சாந்தி உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 67. அது தொடர்பான அண்மை தகவலை தற்போது பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் ஆனந்த்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆனந்த். பிரபல நகைச்சுவை நடிகர் கவுண்டமணியின் மனைவி உடல்நலக்குறைவால் காலமாகி இருக்கிறார். இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். தமிழ் சினிமாவில் காமெடி கிங்காக அழைக்கப்படுபவர் கவுண்டமணி அவர்கள். 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் காமெடியில் கொடிகட்டி பறந்த கவுண்டமணி அவர்களின் மனைவி சாந்தி அவர்கள் தற்போது இன்று உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் காலமாக இருக்கிறார். அவருக்கு வயது 67. 1963ஆம் ஆண்டு சாந்தி என்பவரை கவுண்டமணி அவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அந்த கவுண்டமணி மனைவி சாந்தி தம்பதியருக்கு செல்வி, சுமித்ரா என்ற இரண்டு மகள்கள் இருக்கின்றனர். சென்னையில் தேனாம்பேட்டையில் உள்ள அவர் இல்லத்தில் இந்த வயது மூப்பு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக சாந்தி காலமாக இருக்கிறார். அவரது இறுதிச் சடங்குகள் சென்னையில் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு செல்வி, சுமித்ரா இரண்டு மகள் உள்ளனர். சாந்தியின் மறைவு தமிழ் சினிமாவில் திரையுலகின் மத்தியில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரசிகர்களும் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ஆனந்த்.